சித்தப்பா ரவீந்திரநாத் தாகூர் எம்ஏ அவர்களுடைய முன்முயற்சியும் அருமை தாத்தா உ கருப்பையா மற்றும் ஞானப்பிரகாசம் அவர்களுடைய உலகத்தினுடைய பிரசிடென்ட் தர்மராஜ் பூர்ணிமா அவர்கள் மற்றும் அவருடைய செல்லப்பிள்ளை ராஜேந்திரன் போன்றவருடைய மேற்பார்வையில் இந்த சிலையானது மிகவும் சீரும் சிறப்புமாக நிறுவப்பட்டுள்ளது. தியாகியாரின் சிலை திறப்பு விழாவானது நமது மண்ணில சீரும் சிறப்புமாக இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. அந்த சமயம் கலந்து கொண்டு சிறப்பில் வந்துள்ள அத்தனை உறவுகளையும் வருக வருக என விழா கமிட்டியார் சார்பாக வரவேற்கிறோம்.
மரியாதைக்குரிய மதுரை மண்டியினுடைய மைந்தர் அன்பு சகோதரர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்களை வருக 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 என மல்லர் சேனனுடைய தலைவர் அன்பு சகோதரர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்களை பதினெட்டு படி தெய்வ வேளாளர் மகாசபையினுடைய சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
மல்லர் சேனையினுடைய தலைவர் மேதகு சோலை பழனிவேல்ராஜன் அவர்களை விழா கமிட்டியார்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். அன்னாருக்கு நம்முடைய விழா கமிட்டியார்கள் சார்பாக நன்றியை காணிக்கையாக்குகிறோம். தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கு மட்டுமின்றி எங்கெல்லாம் அநீதிகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய கால் பதங்களை பதித்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் மல்லர் சேனையினுடைய தலைவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்களுக்கு விழா கமிட்டியாரின் சார்பாக நன்றியை காணிக்கையாக்குகிறோம்.
திருவிருந்தான்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக முளைப்பாரி ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதில் வரக்கூடிய திருவிருந்தான்பட்டி ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் மற்றும் இளைஞர்கள் யார் சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம். தமிழ்நாடு K K S S R Ramachandran அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சர் எங்கள் அமைச்சர் K K S S R Ramachandran அவர்களை வருக வருக என சாத்தூர் பதினெட்டு பட்டி தெய்வேந்திர வேளாளர் மகா சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்ற குடும்பத்தார் வருகை தந்துள்ளார்கள். கூடிய K K S S R Ramesh அவர்களையும் சாத்தூர் பதினெட்டு பட்டி தெய்வேந்திர வேளாளர் மகா சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். விருதுநகர் யூனியன் சேர்மன் மரியாதைக்குரிய சகோதரி சுமதி ராஜசேகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். முளைப்பாரியுடன் வந்துள்ள திருவிருந்தான்பட்டி கிராம பொதுமக்கள் அனைவரையும் சாத்தூர் பதினெட்டு பட்டி தெய்வேந்திர வேளாளர் மகா சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். திருவிருந்தான்பட்டி கிராம பொதுமக்களை அன்புடன் வரவேற்கிறோம். தியாகி இமானுவேல் சேகருடைய சிலை திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய அன்பு அமைச்சர் K K S S R Ramachandran அவர்களை வருக வருக என அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். மரியாதைக்குரிய அமைச்சர் மாண்புமிகு K K S S R Ramachandran அவர்களை சாத்தூர் பதினெட்டு பட்டி தெய்வேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். மரியாதைக்குரிய சேவல் அன்பு சகோதரர் K K S S R தியாகி இமானுவேல் சேகருடைய தவ புதல்வி அன்பு அக்கா சுந்தரி பிரபாகரன் அவர்களையும் அவர் குடும்பத்தாரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மரியாதைக்குரிய அமைச்சர் மாண்புமிகு K K S S R Ramachandra சங்கத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணா அவர்கள் வருகின்ற கழக உடன்பிறப்புகளையும் சாத்தூர் ஒன்றிய தியாகி இமானுவேல் சாருடைய தவ புதல்வி அன்பு அக்கா சுந்தரி அவர்கள், சுந்தரி பிரபாகரன் அவர்கள் இந்த மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். தியாகி இமானுவேல் சாருடைய தவ புதல்வி மரியாதைக்குரிய அக்கா சுந்தரி பிரபாகரன் அவர்கள் உடனடியாக இங்கே வரவும். ரமேஷ், மரியாதைக்குரிய தியாகனுடைய தவ புதல்வி அன்பு அக்கா சுந்தரி பிரபாகரன் அவர்கள் உடனே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஊர் பொதுமக்கள் சார்பாக தியாகியாருக்கு மரியாதைக்குரிய தியாகி இமானுவேல் சேகரனாருடைய தவ புதல்வி ஸ்ரீ சுந்தரி பிரபாகரன் அவர்கள் இதோ மேடை அமர்ந்துள்ளார்கள்.
மாவீரன் இமானுவேல் சேகரனார், தியாகி இமானுவேல் சேகரனார்.
தியாகி இமானுவேல் சேகரனாருடைய திருவுருவ வெண்கல சிலையை எங்களுக்கு இந்த தமிழகத்திலே பெருமைமிக்க இந்த தியாகி இமானுவேல் சேகரனுடைய சிலையை வடிவமைக்க வடிவமைத்து கொடுத்த அரசாணை பெற்றுக் கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் எங்கள் மனசெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு அன்பு அமைச்சர் Thiru K K S S R Ramachandran அவர்களுக்கு சாத்தூர் பதினெட்டுப்பட்டி தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தின் சார்பிலும் கிராம பொதுமக்கள் சார்பிலும் அவருக்கு எங்களது மனமார்ந்த பாராட்டுகள், நன்றிகள். இந்த சிலையை அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி சாத்தூர் பதினெட்டுப்பட்டியினுடைய தாய் கிராமமான கோல்வார்பட்டியில் இந்த சிலை உருவாக காரணமாக இருந்த மரியாதைக்குரிய அமைச்சர் K K S S R Ramachandran அவர்களை இந்த விழா குழுவின் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, மாண்புமிகு அமைச்சர் மட்டும் தியாகிகள் சிலை அருகிலிருந்து போட்டோ எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் தியாகி இமானுவேல் சேகருக்கு அருகிலிருந்து ஒரு போட்டோ எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கொஞ்சம் பின்னாடி ஒதுங்கிருங்க ஐயா, முன்னாடி கீழே இறங்குங்க. மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் தியாகி இமானுவேல் சேகர் அருகிலிருந்து ஒரு போட்டோ எடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது எங்களோட வேண்டுகோள். தமிழகத்தில் தேவேந்திர வேளாளர் ஒருவரான சினிமா டைரக்டர் அரசு அவர்களை சாத்தூர் பதினெட்டு கோடி தேவேந்திர வேளாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். சினிமா டைரக்டர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் தேவேந்திரத்தின் விடுதலை அரசு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அரசு.